அதாவது பெண் மனசு ஆழமுன்னு ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும், அந்த ஆழத்தில் என்ன இருக்கும் யாருக்குன்னு தான் தெரியும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல. அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும்பா ஒன்றுமே, அதெல்லாம் என்ன அவங்க மனசில் என்ன இருக்கோ யாருக்கு தெரியும், நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அது ஆழ ஆழமானது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் போயிடக்கூடாது. அது ஆழமானது தான், அதை தெரிஞ்சுக்கிறது தான் வாழ்க்கையோட நோக்கம். அறிவுங்கிறது என்னது? பெண்ணை பற்றி தெரிந்து கொள்வது தான். பெண்ணை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற அறிவுங்கிறது என்னது? உனக்கு பெண்ணை பற்றி எவ்வளோப்பா தெரியும், அதுதான்ப்பா உனக்குள்ள அறிவு. எனக்கு ஒன்றுமே தெரியாது, பொம்பளைங்களை பற்றி எதுவுமே தெரியாது, அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் எப்படி பழகணும் அப்படின்னா உன்கிட்ட அறிவே இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரி ஒரு பொண்ணுக்கும் தன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், தன்கிட்ட ஒரு ஆண் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அறிவு இருக்குல்ல, அதான் பெண்ணை பற்றிய அறிவு பெண்ணிற்கானது. அந்த அறிவு ஒரு பெண்ணுக்கு இல்லைன்னா அவளுக்கு அறிவே இல்லைன்னு அர்த்தம். பெண் மனசு ஆழமானது, அது பிரபஞ்சத்தை போல் உனக்கு வாழ்நாள் முழுதும் இந்த மனிதன் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் பெண்களை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டே போகிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. பெண்களும் தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, அதுக்கு எல்லையே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை போல் பிரபஞ்சம் எப்படி போய்கிட்டே இருக்கோ அதுக்கு எல்லையே இல்லையோ, தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு இந்த மனித இனம் மனித இனத்தின் ஆயுள் வாழ்நாள் ஆயுள் காலம் பத்தாது, பல கோடி வருஷம் கூட போய்கிட்டே இருக்கும். அதுபோல தான் பெண் மனசு ஆழமானது தான், அதை போய் தெரிஞ்சுக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். பெண்ணும் தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். புதுசு புதுசாக ஒவ்வொரு தலைமுறையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசாக கிடைக்கிறது எல்லாமே புதுசு தான். யாருமே தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை யாரும் தெரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் தெரிஞ்சிக்காத விஷயங்களை பெண்ணை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டே போகணும். பெண்ணை அது ஆழமானது, அது என்ன இருக்குன்னு யாருக்குப்பா தெரியும், அதனால் அதை நான் விட்டுட்டேன், அதை தெரிஞ்சுக்கிறது அந்த முயற்சியை நான் விட்டுட்டேன். அது மாதிரி ஒரு பொண்ணும் என்னை பற்றி நிறைய விஷயம் இருக்குப்பா, ஆனால் அதை தெரிஞ்சுக்கிற முயற்சி எனக்கு இல்லை, நான் ஆண்களை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்போ நான் ஆண்களுக்கு அடிமையாக இருக்கனால ஆண்களை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நான் ஒரு பெண்கள் பெண் அடிமையாக இருக்கிறேன், அதனால் ஆணை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறேன். ஆணை பற்றி இவ்வளோ தான், ஆண் இப்படிப்பட்டவன் தான், அவனு அவன் ஆணை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு. ஆனால் பெண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீ போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி பெண் விடுதலை அடையணும், சுதந்திரமாக இருக்கணும், அப்போ தான் பெண்ணை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். பெண்ணை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அது எல்லா அதுக்கு ஆய மனித ஆய மனித இனத்தின் ஆயுள் காலம் பத்தாது. இப்போ அதுபோல் பிரபஞ்சத்தை போல தான். அதனால் மனசில் என்ன இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிற என்ன இருக்குன்னு சொல்லி நீ அந்த முயற்சியில் ஈடுபடாமல் இருந்துடாத. நீ தெரிந்து கொள்வது தான் உன் வாழ்க்கையோட நோக்கமே. உன் வாழ்க்கையில் நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட பெண்ணை பற்றி, அதுதான். அது உனக்கு கொஞ்சம் இந்த பெண்ணை பற்றி நிறைய விஷயம் இருக்குது அறிவு, அவன் நீ கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்ட, இதுதான் உன்னால் முடியும். ஒரு வாயில் ஒரு வாழ்நாள் ஆயுட்காலத்தில் ஒருத்தரால் இவ்வளோ தான் தெரிஞ்சுக்க முடியும், அதுதான் உனக்கு கிடச்சது. இது மாதிரி ஒரு பொண்ணும் தன்னை பற்றி, பெண்ணாகிய தன்னை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, இதுதான் பெண்ணிற்கான அறிவு. பெண்ணை பற்றின அறிவு நிறையா இருந்தாலும் நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட, அதை இவ்வளோ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டேன், அதுதான் உனக்கானது. அதனால் அதில் ஆழமானது, அதில் என்ன இருக்கோ ஏது இருக்கோ, அதனால் அதை பற்றி கவலைப்படலை ஒன்றும், அதனால் நான் முயற்சியை கைவிட்டுட்டேன்னு அது தெரிஞ்சுக்கிறது தான் வாழ்க்கையோட நோக்கமாக இருக்குது. மனித இனத்தின் நோக்கமே பெண்ணை பற்றி தெரிந்து கொள்வது, இயற்கை பற்றி தெரிந்து கொள்வது, பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சு கொள்வது, இது இதுதான் வந்து மனித இனத்தின் அறிவாக இருக்கிறது. அப்புறம் ம பெண்ணை பற்றி தெரிஞ்சால் தான் மனிதர்களை பற்றியே தெரிஞ்சுக்க முடியும்.
பெண்ணின் உணர்வு தான் மனிதர்களின் உணர்வு அப்படிங்கிறது. நீ இப்போ பெண்கிட்ட எப்படி நடந்துக்கிற அப்படிங்கிறத வச்சு தான் உனக்கு மனிதர்களிடம் எப்படி நடந்துக்கிற அப்படிங்கிறதே நீ கற்றுக்க முடியும். பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்வது என்பது பற்றி உனக்கு ஒன்றுமே தெரிலன்னா மனுஷங்கிட்ட எப்படி நடந்துக்கிறதுங்கிறது உனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ வாழ்க்கைங்கிறதே பெண்ணிற்கானது தான். பெண்ணின் உணர்வுகளை அடிப்படையாக கொண்டு தான் வாழ்க்கையின் விதிமுறைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.